Hi friends, welcome back to our channel TNPSC Tamil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குரூப் 4க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? நான் இன்னைக்கு என்ன இன்ஃபர்மேஷனோட வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த வீடியோல எப்படி வந்து previous year TNPSC கொஷின்ஸை டவுன்லோட் பண்ணி படிக்கிறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ வந்து யாருக்காக அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து group4க்கு புதுசா அப்ரோச் பண்றவங்களுக்கான வீடியோ தான் இது. யார் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இப்பதான் வந்து group4க்கு நான் வந்து TNPSC நுழையிறேன், புதுசா வர்றேன் அப்படிங்கிறவங்களுக்கான தளம் தான் வந்து இந்த வீடியோ. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நான் வந்து TNPSCனாவே எனக்கு என்னன்னு தெரியாது, நான் எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்றது, எப்படி அப்ரோச் பண்றது அப்படிங்கிறவங்களுக்கான வீடியோ தான் வந்து இது. ஸோ நம்ம என்னதான் வந்து TNPSC வந்து ஃபர்ஸ்ட் வந்து புக்ல படிச்சாலும் சரி, நம்ம வந்து சென்டருக்கு போய் மெட்டீரியல்ஸ் படிச்சாலும் சரி, என்ன படிச்சாலும் நமக்கு வந்து previous year கொஸ்டின் பேப்பர்ஸ்ங்கிறது வந்து ஒரு வரம். அதை பார்த்தாதான் வந்து நம்ம எப்படி வந்து TNPSC approach பண்றது அப்படிங்கிற ஐடியாவே நமக்கு கிடைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ யாரெல்லாம் வந்து புதுசா போறாங்களோ, இப்ப கண்டினியூஸா படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு எப்படி டவுன்லோட் பண்றதுங்கிறது தெரியும், எப்படி வந்து TNPSCக்கு அப்ரோச் பண்றதுங்கிறது தெரியும். புதுசா வர்றவங்க 2025ல தான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டா கொடுக்க போறவங்களுக்கு கண்டிப்பா வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்படி வந்து previous year கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சு நம்ம வந்து ரிவைஸ் பண்றதுக்கோ, இல்ல வந்து எப்படி வந்து கொஸ்டின் பேப்பர்ஸ் வரும் அப்படிங்கிற ஒரு அனாலிசிஸ் பர்பஸ்க்காகவோ இந்த previous year கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். எப்படி வந்து previous year கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்றதுங்கிற ப்ரொசீஜரை ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கூகுள்குள்ள போயிடணும். கூகுள்குள்ள போய் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா TNPSC அப்படின்னு டைப் பண்ணணும். TNPSC type பண்ணீங்கன்னாவே அது வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படிங்கிற சர்ச் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறத நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா TNPSC ஹோமுக்கு போயிடும். ஸோ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC ஹோம்ல போயிடும். இதுல வந்து டாப்ல வந்து home, about us, recruitment, employee corner இப்படி லைன் பை லைனா நிறைய இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்ல லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா question papers bar answer keys அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் பார் ஆன்சர் கீழ இந்த கொஷின் பேப்பர்ஸ்ல வந்து என்ன பண்ணணும்னா 4 ஆப்ஷன் இருக்கும். 4 ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா descriptive type, objective type, objective type with answer key, previous year question papers. So இந்த 4ல அப்ஜெக்டிவ் டைப் வித் ஆன்சர் கீஸை கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா இயருடைய கொஷின் பேப்பர்ஸும் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ இதுல மேல பாத்தீங்கன்னா இந்த சர்ச் பாக்ஸ்ல வந்து ஆல் அப்படின்னு இருக்கு. ஸோ இதுல உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து 2024ஓட கொஷின் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 24ஓட எல்லா கொஷின் பேப்பர்ஸும் வந்து வந்துடும். நெக்ஸ்ட் எனக்கு 24 வேண்டாம், எனக்கு வந்து 21 வேணும் அப்படின்னா 21ல இருக்கிற ஆல் கொஷின் பேப்பர்ஸும் இதுல வந்து விசிபிள் ஆயிடும். உங்களுக்கு எந்த கொஷின் வேணுமோ அதை வந்து நீங்க வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் 1 வேணும், குரூப் 2 வேணும், எனக்கு group4 வேணும், இல்லை எனக்கு வந்து வேற cooperative societies exam question paper வேணும், என்னென்ன கொஷின் பேப்பர் வேணுமோ உங்களுக்கு எல்லா கொஷின் பேப்பர்ஸுமே வந்து இதுல இருக்கும். கம்பைன் இன்ஜினியரிங் சபார்டினேட் எக்ஸாம் என்ன கொஷின் பேப்பர் TNPSC conduct பண்ற எல்லா கொஷின் பேப்பர்ஸோட previous year கொஷின் பேப்பரும் இதுல வந்து அப்லோட் பண்ணிருப்பாங்க. உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று காமிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் 2024ல நடந்த group4 கொஷின் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டே வந்தீங்கன்னா லாஸ்டா இருக்கு கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் 4 அப்படின்னு இருக்கு. ஸோ இதோட கொஷின் பேப்பர் வேணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுல வந்து என்னென்ன எக்ஸாம் நடந்திருக்குன்னு வந்திருக்கும். For example Tamil with general studies, English with general studies. So நீங்க வந்து தமிழ் மீடியமா இருந்தீங்கன்னா தமிழை கிளிக் பண்ணி நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் மீடியமா இருந்தீங்கன்னா நீங்க இங்கிலீஷை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து தமிழை கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணா ஸோ தமிழை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்து வியூ ஆகும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து இங்க இருக்க டவுன்லோட் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். ஸோ டவுன்லோட் ஆயிடுச்சுன்னா நீங்க வந்து சேவ் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிடும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை கொஷின் பேப்பர் வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுடைய பிசிலையோ இல்ல லேப்டாப்லயோ இல்ல போன்லயோ சேவ் பண்ணி வச்சுக்கலாம். எப்ப வேணாலும் வந்து நீங்க வந்து எடுத்து எகெயின் வந்து ரீகால் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எகெயின் போனீங்கன்னா பேக் போனீங்கன்னா மறுபடியும் வந்து உங்களுக்கு என்ன கொஸ்டின் வேணுமோ மறுபடியும் கிளிக் பண்ணீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் 2 நடந்திருக்கு, combined civil service examination 2 in group 2 and 2A. So இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து காமிக்கும். இதே மாதிரி general studies with general English, general studies with general Tamil. So இந்த ஜென்ரல் தமிழை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் வந்துடும். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர்ல இருந்து நீங்க வந்து டவுன்லோட் பண்ணி ஈஸியா வந்து ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரோட யூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படியெல்லாம் வந்து TNPSC வந்து எவ்வளோ அட்வான்ஸ்டா எவ்வளோ டெக்னிக்கா கொஸ்டின் கேட்கறாங்க, எப்படி வந்து கொஸ்டினை வந்து நம்ம அப்ரோச் பண்றது, நம்ம வந்து ஒரு மாதிரி படிப்போம், நம்மளோட மைண்ட்ல வந்து ஒரு மாதிரி கொஸ்டின் வரும்னு நம்ம நினைப்போம். டைரக்டா கேக்குறாங்களா இல்ல இன்டைரக்டா கேக்குறாங்களா, எப்படி கேக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து நீங்க வந்து கொஸ்டின் பேப்பர் பாத்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். ஜிகேவா இருந்தாலும் சரி, இல்ல தமிழா இருந்தாலும் சரி, இல்ல இங்கிலீஷா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே you can get a clear cut idea.
by using the previous year questions. So இது வந்து புதுசா வர்றவங்களுக்கு எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு தெரியாது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் வந்து அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னொரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனோட உங்களைய வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.